Prawin Engineering-கிற்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று நீராவி கொதிகலனை இயக்கும் முக்கிய ஹாட் பாயிலர் ஃபீட்வாட்டர் பம்ப், அதாவது கொதிக்கல நீரேற்றியை பற்றி பார்க்கலாம். ஒரு கொதிக்கல நீரேற்றி அதிக அழுத்தத்தில் கொதிகலனுக்கு தொடர்ந்து தண்ணீரை வழங்க பயன்படுகிறது. உள்ளே இருக்கும் நீராவி அழுத்தத்தை கடந்து செல்கிறது. இந்த பம்ப் ஒரு டீயரேட்டர் அல்லது தொட்டியிலிருந்து தண்ணீரை இழுத்து மையவிலக்கு அல்லது பரஸ்பர இயக்கத்தை பயன்படுத்தி கொதிகலனுக்குள் தள்ளுகிறது. பாய்லர் ஃபீட் வாட்டர் பம்புகள், அதாவது கொதிக்கல நீரேற்றி, முக்கியமாக இரண்டு வகைகளாகும்: மையவிலக்கு மற்றும் பரிமாற்றம். மையவிலக்கு பம்புகள் அதிக திறன் கொண்ட கொதிக்கலன்களில் பயன்படுத்தப்படுகின்றன. கொதிக்கல நீரேற்றி செயலிழந்தால் கொதிகலன் நீராவியை உருவாக்க முடியாது. இது தொடர்ச்சியான செயல்பாட்டிற்கு மிகவும் முக்கியமானது. கொதிகலனுடன் ஒப்பிடும்போது கொதிக்கல நீரேற்றி எவ்வளவு அழுத்தத்தை கொண்டிருக்க வேண்டும்? பதில்: இது கொதிகலன் அழுத்தத்தை விட அதிகமாக இருக்க வேண்டும். பொதுவாக 10 முதல் 25% அதிகமாக இருக்க வேண்டும். கொதிகலனின் உள் நீராவி அழுத்தம், வால்வு எதிர்ப்பு, குழாய் உராய்வை சமாளிக்கவும், கொதிகலனுக்குள் சீரான நீர் ஓட்டத்தை உறுதி செய்யவும் இந்த கூடுதல் அழுத்தம் தேவைப்படுகிறது. உதாரணமாக, உங்கள் கொதிகலன் 10 சதுர சென்டிமீட்டருக்குரிய கிலோ கிராம் வேகத்தில் இயங்கினால், பம்ப் குறைந்தது 12 முதல் 13 சதுர சென்டிமீட்டருக்குரிய கிலோ கிராம் வரை வழங்க வேண்டும். சிப் மற்றும் சாதாரண அழுத்த கொதிகலன்களில் உள்ள கொதிகலன் தகடுகள் IS 2062 grade E அல்லது B உடன் இணங்கும் லேசான எஃகு தகடுகளால் செய்யப்பட வேண்டும். இந்த பொருட்கள் வலிமை, நீர்த்துப் போகும் தன்மை மற்றும் வெல்டிங் திறனை வழங்குகின்றன. குறைந்த மற்றும் நடுத்தர அழுத்த கொதிகலன்களுக்கு அவசியம்.
தீக்குழல்கள் பாலியஸ்டர் அல்லது நைலான் போன்ற செயற்கை நெய்த துணியால் செய்யப்பட வேண்டும். உள் ரப்பர் புறணி EPDM அல்லது நைட்ரைல் ரப்பரால் செய்யப்பட வேண்டும். இந்த குழல்கள் வெப்பம், அழுத்தம் மற்றும் சிராய்ப்பை எதிர்க்கின்றன. அவசரகால தீயை அணைப்பதற்கு ஏற்றது. கொதிகலன்கள் மற்றும் தொழில்துறை சுத்தம் செய்வதற்கு பயன்படுத்தப்படும் நீர் குழாய்கள் பாலியஸ்டர் அல்லது ரப்பர் குழாய்களால் வலுவூட்டப்பட்ட பருத்தி பின்னலுடன் கூடிய PVC யால் செய்யப்பட வேண்டும். இந்த பொருட்கள் நெகிழ்வுத்தன்மை, மிதமான அழுத்தம் கையாளுதல் மற்றும் நீண்ட ஆயுளை வழங்குகின்றன. Prawin Engineering இல் உங்கள் ஆலை சீராக இயங்குவதற்காக பாய்லர் ஃபீட் பம்புகளை, அதாவது கொதிக்கல நீரேற்றிகளை நாங்கள் ஆய்வு செய்து, நிறுவி, சர்வீஸ் செய்கிறோம். சமூக ஊடகங்களில் எங்களை பின்தொடர்ந்து கருத்து தெரிவிக்கவும்.
PrawinEngineering. Authorized dealer of SR Energy Equipments, Trichy. Government approved IBR steam boilers repairer and erector. Member of Indian Boiler Repairers Association. S.F. No. 274 OPPTO Chinakkrai Set Plant, Chianthatam, Kapandam Palyam, Veerapundi PO, Tirupur 641605, Tamil Nadu, South India. Admin, 96550096450, WhatsApp. Office, 94435 25280.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மேலும் கொதிகலன் பொறியியல் உள்ளடக்கத்திற்கு எங்கள் சேனலான Prawin Engineering லைக் செய்யவும், சப்ஸ்க்ரைப் செய்யவும், ஷேர் செய்யவும் மறக்காதீர்கள்.